Welcome to all. என் பேர் கிரி. இந்த ஜிம் பேர் வந்து லிவி ஃபிட்னஸ், சூரப்பேட்டில் இருக்க ஏரியா. மோஸ்ட்லி வந்து நான் வந்து டூ இயர்ஸாக ஜிம் பண்ணிட்டு இருக்கேன். ஃபிட்னஸ் ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. அத்லெட்டிக்ஸாக இந்த ஸ்கூலில். அது இல்லாமல் இப்போது நடுவில் வந்து பிரேக்கப் அது மாதிரி ஆச்சு. அதனால தான் ஜிம் வரணும்னு எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
என்ன பிரேக்கப் ஆச்சு?
லவ் எதனால விட்டு போனாங்க இன்னும் தெரியல. ரீசனும் இப்போ கேட்க கேட்கல.
அதை பத்தி ஆராயுது.
அதனால தான் ஜிம் உள்ள வந்தேன். ஃபர்ஸ்ட் வர சொல்ல ரொம்ப ஒல்லியாக தான் இருந்தேன். எனக்கு கோச் பண்ணது வந்து சந்தோஷ் சந்தோஷ் அண்ணான்னு ஒருத்தர், அவர் தான் கோச் பண்ணாரு. டூ இயர்ஸாக கூட இருக்க பண்ணிட்டு இருக்காரு. என் பேக் பேக் போன் மாதிரி அவரு. இது வந்து இந்த அளவுக்கு உடம்பு இது பண்ணிருக்கோம். அவர் தான் ரொம்ப ரீசன்ஃபுல்லாக இருந்தார். எல்லாருமே
நிறைய பேர் பிரேக்கப் பண்ணா வெயிட் லாஸ் போயிடுவாங்க. நீங்க என்ன ஜிம்ல வரீங்க?
யா, அந்த பொண்ணு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். அது வெறும் சரக்கு தம்மு மட்டும் லைஃப் இல்லைல்ல. அவ முன்னாடி கொஞ்சம் வாழ்ந்து
இந்த மாதிரி கெட்டு போற இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நீங்க பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா ஒண்ணு சரக்கு தம்மு அப்படி போறதை விட உங்க உடம்பு நீங்க ஹெல்த்தியா வச்சுக்கணும். ஜிம் ட்ரை பண்ணுங்க. ஸ்டார்டிங் கஷ்டமா தான் இருக்கும், பெயின் இருக்கும். போக போக உங்களுக்கு செட் ஆயிடும். நீங்க நல்லா ஃபிட் ஆயிட்டு போனா நிறைய பொண்ணுங்க வரும்.
என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும்? அந்த மாதிரி வெயிட் அதிகமாக தூக்குறீங்க, இதுக்குன்னு தனி சப்ளிமெண்ட் ஏதாவது ஃபுட் இருக்கா?
ஓகே.
இல்லை வெஜிடபிள்ஸா, இல்லை எக்கு சாப்பிடணுமா?
ஆ சப்ளிமெண்ட் சப்ளிமெண்ட் எடுக்கலாம். நான் மோஸ்ட்லி ரெஃபர் பண்ண மாட்டேன். அதனால நிறைய கிட்னி ஃபெயிலியர் அது மாதிரி ஆகும், நிறைய இது இருக்கு. ஸோ நீங்கள் நேச்சுரல் ஃபுட்லேயே ட்ரை பண்ணலாம் மோஸ்ட்லி.
இல்லை, இப்போ இந்த மாதிரி உடம்பு வரணும்னா என்ன சாப்பிடணும்?
சிக்கன்
ஃபுட் சாப்பிடணுமா?
ஓகே, சிக்கன் நீங்கள் வீக்லி சிக்கன்ஸ் எடுக்கலாம், பீஃப் எடுக்கலாம், கூட வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கோங்க டெய்லி. ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு நல்லா இது தரும். வாட்டர் கட்னா வாட்டர் நல்லா உங்களுக்கு பாடியை இதுவாக வச்சுக்கும். ஃப்ரூட்ஸ் ரொம்ப சப்போர்ட் ஆகும்.
தண்ணி நிறைய குடிக்கணுங்களா?
தண்ணி எடுக்கும், ஒரு பாடி எடுக்காது. என் டைப்லாம் பாடி நான் தண்ணியை குடிக்க மாட்டேன் மோஸ்ட்லி.
இல்லை, இப்போ ஜிம் இப்போ எக்ஸசைஸ் பண்றீங்க, ஒரு ஐம்பது போடுறீங்க, வெயிட் உடனே தண்ணி குடிக்கலாமா எப்படி?
ஓகே. ஆ இல்லை இல்லை, நம்ம வந்து ஒரு ஒரு பாடி ஒரு டைப்பு. ஒருத்தவங்க ஓவர் வெயிட் போட்டால் தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு குடுக்க குடிக்கிறது, லாஸ்ட்டாக ஜிம் முடிச்சுட்டு குடிக்கிறது தான் கொஞ்சம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக.
என்ன டைமுக்கு பண்ணணும்? சில பேர் நைட் பண்றாங்க பத்து மணிக்கு, அதெல்லாம் எப்படி பண்ணலாமா?
ஆ அது மோஸ்ட்லி உங்களுக்கு மார்னிங் டைம் தான் நல்லா பாடி சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த டைமில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் எனர்ஜியாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. Mostly morning six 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 o'clock try பண்ணுங்க. Six to eight o'clock வரைக்கும் மார்னிங் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நல்லா எனர்ஜி, ஃபிட்னஸ் ரொம்ப இதுவாக இருக்கும்.
இந்த மாதிரி ஜிம்மு நம்ம வெயிட் தூக்கும் போது என்ன மாதிரி சாப்பிட்டு வரணும்?
நான் மோஸ்ட்லி ரெண்டு பனானா எடுத்துட்டு வருவேன். அது வந்து ஈஸியாக உங்களுக்கு டைஜஷன் ஆகும். ஹெவியாக இருக்காது ஃபுட்டு உங்களுக்கு. பனானா ஈஸியாக சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் ரொம்ப ரொம்ப சாப்பிட்டு வந்தால் தான் உங்களுக்கு ஒரு மந்தமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் லைட்டாக சாப்பிட்டு வந்தாலே உங்களுக்கு இது பண்ணும். ரெண்டு மோஸ்ட்லி ரெண்டு ரெட் பனானா எடுத்துக்கலாம், இல்லை எல்லோ பனானா செவ்வாழை எடுக்கலாம்.
செவ்வாழை செவ்வாழை ஜூஸை கூட குடிச்சு வரலாமா?
அப்படி காசு ஆ உங்க அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு சா டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தால் போர் அடிக்கும். நீங்கள் மில்க் ஷேக் மாதிரி இல்லை ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி குடிச்சா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும்.
செவ்வாழை வந்து வெயிட் தூக்கும்.
ஆ மில்க் ஷேக் மாதிரி கூட ரெடி பண்ணி குடிக்கலாம். இப்போ காசு இல்லாத, சப்போஸ் காசு இல்லாதவங்க வந்து மிடில் கிளாஸ்லேருந்து பாடி பில்டிங் பண்ணுவாங்க. அவங்களால முடியலன்னா ஒரு எல்லோ பனானா கூட ட்ரை பண்ணலாம். அது சீப் தான். அது ஃபைவ் ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்.
எக்ஸசைஸ் பண்ணலன்னா என்ன மாதிரியான விளைவுகள் வரும்?
ஃபேட் ஆவீங்க. உங்களால் ஒரு இது கூட ஸ்டெப்ஸ் ஏர் ஆஃபீஸ் ஸ்டெப்ஸ் ஏறினாலே மூச்சு வாங்கும். ஓவர் வெயிட் இருந்தால் உங்களால் கண்ட்ரோல், சுகர் நிறைய அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். டயபெட்டிஸ் அந்த மாதிரி நிறைய வரும். நீங்கள் உடம்பு எந்த அளவுக்கு ஃபிட்டாக வச்சுக்கிறீங்களோ, டயபெட்டிஸ் அந்த மாதிரி வரும் ஃபேட்டாக இருக்கவங்க. நீங்கள் மோஸ்ட்லி வந்து உடம்பு எந்த அளவுக்கு ஃபிட்டாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க ஹெல்த்தியாக இருக்கும். ஏஜும் உங்களுக்கு அதிகமாக ஆக ஆக கூட ஹெல்த்தியாக இருக்கும். ஃபிட்னஸ் ட்ரை பண்ணிட்டு கண்டினியூ பண்ணிட்டே இருந்தால் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இதுவாக இருக்கும்.
தண்டால் எடுக்கிறதுக்கு எவ்வளவு எடுக்கலாம்?
தண்டால் நீங்கள் மோஸ்ட்லி டெய்லியும் எடுக்கணும். ஒரு ஸ்டார்டிங் வராது, எனக்கும் வராது. ஸ்டார்டிங் ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணுங்க கவுண்ட்டு. போக போக டெய்லியும் எடுக்க எடுக்க உங்களுக்கு டுவெல் கவுண்ட் அது மாதிரி ஆகும். அது இன்க்ரீஸ் ஆகும் உங்களுக்கு.
வேற இங்க இருக்க எக்யூப்மெண்ட்ஸ்ல எதுனா ரொம்ப நல்லது? சீக்கிரம் வெயிட் குறையிறதுன்னா என்ன மாதிரி?
நீங்கள் கார்டியோ வெயிட் குறையணும்னா அந்த மாதிரி கார்டியோ மிஷின் ஒன்று இருக்கு. டெய்லி ஓடிட்டே இருக்கணும். ஒன் ஹவர் டூ ஹவர் அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கணும். கிலோமீட்டர்ஸ் வச்சு ஸ்பீட் பண்ணிக்கலாம். அது நீங்கள் எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமாக கண்ட்ரோல் ஆகும். ஃபேட்டு குறையும், வெயிட் லாஸ் ஆகும் சீக்கிரமா. அது கூட நீங்கள் ஃபுட் டயட் கண்ட்ரோல் பண்ணாதான் உங்களுக்கு வெயிட் லாஸ் சீக்கிரமாக ஆகும். ஃபுட்
சில பேர் கண்ட்ரோலே பண்ண மாட்டாங்க.
சில பேர் அப்படி எப்படின்னா ஒர்க் அவுட்டும் பண்ணுவாங்க, வீட்டில் போயிட்டு ஹெவியாக சாப்பிடுவாங்க. அப்படின்னு தான் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகாது. நீங்களும் வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். ஃபுட் அந்த அளவுக்கு கட்டுப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உடம்பு குறையும்.
ஜிம்முக்கு போறவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணலாமா?
ஆ தப்பு. நான் மோஸ்ட்லி அது தப்புன்னு தான் சொல்லுவேன். அது வந்து அவாய்ட் பண்ணிங்க. ஜிம் போகிறவங்க வந்து அது ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணால் தூங்க முடியாது இல்லை.
ட்ரிங்க்ஸ் பண்ணா தூங்க முடியாது,
அது வந்து ஒரு இங்கே வர்றது ரொம்ப அது நான் கோயில் மாதிரி பார்க்குறேன் ஜிம்மு.
இங்கே வர முடியாது.
அது வந்து யாரும் சரக்கு அடிச்சுட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது ரொம்ப இதுவாக இருக்கும்.
ஸ்மோக் பண்ணலாமா?
ஆ அது வந்து லங்ஸுக்கு ஆபத்து. ஸ்மோக் மோஸ்ட்லி ஸ்மோக்கும் பண்ணாதீங்க. ஸ்மோக்
சில பேர் காலைல வந்தவங்க டீ குடிச்சிட்டு வருவாங்க.
ஆ அது வந்து போக போக உங்க லங்ஸ் ஃபெயிலியர் ஆகும். அது ரொம்ப தப்பு. அது பதிலாக நீங்கள் ஒரு இளநீர் குடிச்சிட்டு ஜிம்முக்கு வந்து இது பண்ணா கூட உங்களுக்கு இது நல்லா ஹெல்த்தி தான். அது
எதுவுமே பண்ணக்கூடாது.
சரக்கா ஆ ஓகே, அதுவே இதுதான் பெட்டர் தான்.
நார்மல் ஃபுட்டு மட்டும் எடுத்துட்டு வரணும். எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணி டூ இயர்ஸாக தான். நான் செவன்ட்டி டூ என் வெயிட்டு, பாடி வெயிட்டு. ஒல்லியாக தான் அந்த எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க.
உங்க பேர் என்ன?
கிரி என் பேர். ரொம்ப ஏரியாவில் எல்லாமே நம்ம ஏரியா மேட்டு சூரப்பேட் புழல் கிட்ட.
எங்க இருந்து வர்றீங்க? எப்படி இந்த ஜிம்மு வந்து கரெக்டா உடம்பு இருக்கணும்னு ஆர்வம் எப்படி? அப்பா சொன்னாரா இல்ல உங்களுக்கு ஆர்வம் இருக்குமா?
எனக்கு சின்ன நான் வீட்டில் நான் பேசி டுவெல் இயர்ஸ் கிட்ட ஆகுது. வீட்டில் யார்கிட்ட பேச அந்த பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லை, வீட்லையும் பேசுறது இல்லை. எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து நிறைய மூவிஸ் பார்ப்பேன். ரோட்ல யாராவது ஜிம்ல நடந்து போனால் பாடி பில்டிங்.
எனக்காக பவுன்சர் மாதிரி இருக்கிறீங்கன்னு யாராவது சொல்லிடுறாங்களா?
ஆ இப்போ ரீசெண்டாக ஃபர்ஸ்ட் ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பேன். ரொம்ப கலாய்ப்பாங்க. ஆஹ் என் கோச் சந்தோஷம் நான் கைட் பண்ணி அந்த அளவுக்கு வந்திருக்கேன். எங்க இப்போ ரோட்ல எங்க போனாலும் இல்லை மால் எங்கேயாவது போனா வெளியில எங்க போனா ஒரு மாதிரி வித்தியாசமா பார்ப்பாங்க.
பார்த்து பயப்படுறாங்க.
அது ஆஹ் பயப்படுறாங்க சொல்ல முடியாது, பயப்படுறாங்க, ஒரு மாதிரி வித்தியாசமா பார்ப்பாங்க. யாரு இவன் அப்படின்ட்டு ஒரு மாதிரி இவ்வளவு பெருசா இருக்கான் அப்படின்னு பார்ப்பாங்க. அது வந்து
ஆனா அவங்க பார்க்கும்போது உங்களுக்குள்ள
எனக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட்டு கிண்டல் பண்ணதோட இப்போ இந்த அளவுக்கு ஆறி இருக்குன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். நான் ரொம்ப ஒருத்தவங்க மதிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் யாரும் மதிக்க மாட்டாங்க நம்மள. ஒல்லியா இருந்தா ஒல்லியா இருந்தா யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. நம்மளை கீழே தள்ளணும்னு தான் பார்ப்பாங்க. நம்ம இந்த அளவுக்கு உடம்பு ஏற்றி வச்சதா நம்ம.
என்ன மாதிரியான ஃபுட்டு நீங்க சாப்பிடுவீங்க?
நான் மோஸ்ட்லி சிக்கன் எடுப்பேன். வாரத்தில் த்ரீ டேஸ் சிக்கன் எடுப்பேன். வீக்லி ஒன்ஸ் பீஃப் எடுப்பேன். வெஜிடபிள் கூட ஆட் பண்ணிப்பேன். ரைஸ் கொஞ்சம் கம்மியாக மத்தியான டைம் கம்மி பண்ணிக்கணும். நைட்டில் ரெண்டு சப்பாத்தி.
பீஃப் சாப்பிடுறது நிறைய பேர் நல்லது இல்லைன்றாங்க.
உங்களுக்கு வந்து மசில் ப்ரோட்டீன் வந்து அதில் தான் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். பீஃப்ல தான் பீஃப்ல தான் அதிகமாக கிடைக்கும். சிக்கனோட பீஃப்ல ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அது வந்து ரெட் ரெட் பிளட் செல்ஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் அது ஸோ ஈஸியாக அது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். பீஃப் எடுக்கிறது மசில் நல்லா பிடிக்கும் உங்களுக்கு.
ஆகும். ஆனா சில பேர் மந்தமாயிடுறாங்க பீஃப் ரொம்ப சாப்பிட்டு.
ஆ அதை ரொம்ப எடுக்கக்கூடாது நம்ம. க- ஆ, அதான் ஸோ அதான் நம்ம வந்து எப்படின்னா ஃபுட் வந்து அமுதமும் நஞ்சும் அது மாதிரி சொல்லுவாங்க.
சோம்பேறி ஆயிடுறாங்க.
அளவா எடுக்கணும். அளவா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோலா இருக்கும்.
தினேஷ், லேவி ஃபிட்னஸில் வந்து ட்ரைனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். லேவி ஃபிட்னஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட் மந்த்ஸ் ஆக போகுது. எயிட் மந்த்ஸாக வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. என்ன ஒன்றுனா ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபிட்னஸ் அவேர்னஸ் வந்து கம்மியாக இருக்கு. இப்போ எல்லாருமே வந்து எக்ஸசைஸ் பண்ணாமல் டெய்லி வந்து ஒர்க்குக்கு மட்டுமே போயிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு நார்மல் லைஃபை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நார்மல் லைஃப்பை ரன் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சில ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஒன்று ஒன்றா வந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மசில் பெயின், அதுக்கப்புறம் ஜாயிண்ட் பெயின், இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முதல் ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க தினமும் வந்து நார்மல் லைஃப்பை மட்டுமே வாழ்றதுனால தான். டெய்லி ஒரு மணி நேரம் வந்து அவங்க உடலுக்காக அவங்க ஒதுக்கி எக்ஸசைஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க லைஃப்ல நடக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து எதுவுமே வராமல் இருக்கும். அது வந்து யாருக்குமே தெரிய மாட்டுது. நம்ம எவ்வளவுதான் வந்து செலவு பண்ணி டாக்டர் கிட்ட போய் பார்த்து நம்ம மாத்திரை மருந்து வாங்கி போட்டாலும் இந்த பெயின்ஸ்லாம் வந்து அவ்வளோவா ரிலீஃப் ஆகாது. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனைக்கும் முக்கியமான காரணம் வந்து நம்ம தினமும் எக்ஸசைஸ் பண்ணாம இருக்கிறது தான். நம்ம ஜிம்முக்கு தான் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும்னு கிடையாது. காலையில ஏஞ்சி ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நைட்டு வந்து பார்க்கில் போயிட்டு வாக்கிங் பண்ணலாம். எக்ஸசைஸ் பண்றதுக்கு நீங்க நேரம் செலவழிக்காம இருந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து எக்ஸசைஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. நம்ம எவ்வளவுதான் வந்து பணம் சேர்த்தாலும் நமக்கு வந்து ஹெல்த் இல்லாம போச்சு அப்படின்னா நம்ம எவ்வளவு பணம் சேர்த்தாலும் வேஸ்ட்டு தான். நீங்க வந்து ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் எடுத்தீங்க அப்படின்னா அவங்க லைஃப்ல வந்து ஆஹ் பணத்தை எவ்வளவோ சேர்த்துருப்பாங்க. ஆனா வந்து ஹெல்த் இல்லாதனால அவங்க லைஃப் வந்து எப்படி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேரோட இன்டர்வியூ இருக்கு. அந்த இன்டர்வியூலாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஹெல்த் தான் மஸ்ட்ன்றது வந்து உங்களுக்கு தெரியும். அது தெரியும் போது உங்களுக்கும் ஹெல்த் வந்து லாஸ் ஆயிருக்கும். அதனால வந்து மோஸ்ட்லி வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. தினமும் வந்து ஒரு மணி நேரத்தை வந்து உங்களுக்காக ஒதுக்குங்க, சரிங்களா? என்னோட பேர் வந்து தினேஷ். என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா eight double six seven two nine three eight zero seven.